அந்த நுகத்தடியை அவர்கள் அகற்ற வருகிறார்கள். மனிதனுடைய வேதனைக்கு தன்னுடைய அமைதியால் ஆறுதல் அளிக்கிறார்கள். அது மனித இதயங்களுக்கு மருந்தாக அமைகிறார்கள். அடுத்து ஒரு விஷயம் சொல்றாரு, சொர்க்கத்தின் செல்வ வளங்களை அவர்கள் பூமிக்கு கொண்டு வருகிறார்கள். சொர்க்கத்தின் வளங்கள் என்ன? அமைதி, ஆனந்தம், எல்லா பரிசுகளையும் பேரான எல்லாமே பூமிக்கு கொண்டு வந்து கொடுக்க அவங்க வராங்க. இன்னைக்கு பிறந்திருக்காங்களா? எதுக்கு பிறந்திருக்காங்க? அவங்க 153வது பர்த்டேன்னு சொல்றோம். 153 வருடங்களுக்கு முன்பாகவே சொர்க்கத்தின் மேன்மைகளை உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக பிறந்தவர் அவர், ஞானத்தை கொடுப்பதற்காக பிறந்தவர். ஸோ இதெல்லாம் நம்ம உணர்ந்த அந்த பாதையில நடக்கும்போது all shall discover God in self and things. அனைவரும் இறைவனை தனக்குள்ளும் தன்னுடைய ஜீவனுக்குள்ளும் எல்லா பொருட்களுக்குள்ளும் பார்க்க முடியும் என்று சொல்கிறார். அப்போ அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு. நம்ம வந்து எங்கே இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போய் சாமி பார்த்தோம், சாமி தரிசனம் பண்ணோம். இங்கே வந்து கண்ணை மூடிருன்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஆப்போசிட்டாக இருக்குல்ல. அங்கே கண்ணை திறந்து சாமி தரிசனம் ஒரு நிமிஷம் தான் நிற்க விடுவாங்க. இப்போ சாமியை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நீ எவ்வளோ நேரம்னா கண்ணை மூடிரு, சாமி பார்த்தியா? இப்போ நமக்கு ஐயோ கண்ணை மூடி எப்படி பார்க்க முடியும்? இன்னொரு அகக்கண் திறக்கிறது, ஞானக்கண் திறக்கிறது. அவர் நம்ம கூட இருக்கதை, நம்ம ஸ்பரிசிப்பதை, நம்மளை தொடுவதை, நமக்கு ஒரு ஆதூரம் அளிப்பதை நம்ம உணர்கிறோம். அப்போ இங்க அகப்புற புலன்களை மூடும்போது அகப்புலன்கள் விழித்து கொள்கின்றன. உள்செவி கேட்கிறது, ஞான கண் திறக்கிறது, ஞான செவி கேட்கிறது. அப்போ அவங்க சொன்ன விஷயம் தப்பு தப்பா மிஸ்கைட் பண்ணாது, கரெக்டாக இறை ஞானத்தை எப்படி வேண்டுமோ அப்படி கொடுக்கும், அதுல குழப்பமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியது. This mortal life shall house eternity's bliss என்று சொல்கிறார். இந்த மானுட வாழ்க்கை நித்தியத்தின் ஆனந்தத்தை இந்த வாழ்க்கையில நம்ம கொண்டு வர முடியும். The body self taste immortality. இந்த நித்தியத்தை பற்றி தான், அமரத்துவத்தை பற்றி சொன்னார். இந்த உடல் அமரத்துவத்தை உணர முடியும் சொன்னார். உடல்ல ஒவ்வொரு அணுவும் உணரும். இப்போ நீங்க வந்து பூவை நம்ம வீட்டில் போட்டிருக்கோம், ஆனால் மதர் சிம்பல்ல அடிக்க பாருங்க, அந்த பூ வந்து கூட ஒரு நாளைக்கு 2 நாள் தாங்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் ஓரளவு மார்க்கெட்லேருந்து வரும்போதே கொஞ்சம் வாடி போன மாதிரி மலர்களாக இருக்கும். ஆனால் இங்கே வச்ச உடனே அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடும் எல்லாம். ஏனென்றால் அந்த ஒரு ஜடப்பொருள் கூட அவர்களுடைய அந்த சன்னிதானத்துக்குள்ளே வந்த உடனே ஃப்ரெஷ் ஆகுது. இந்த மாற்றல் நம்முடைய பாடி செல்ஃப் கூட அதே மாதிரி நம்முடைய உடல் சோர்ந்து போய் இருப்போம். ஆனால் மதர்கிட்ட வந்தோடனே ஒரு ஃப்ரெஷ் ஆகும், எப்படியோ சக்தி வந்துட்டு.
Body self shall taste immortality, அமரத்துவத்தை உணர முடியும். Then shall the world redeemer's task be done. அப்பதான் நீங்க இதெல்லாம் உணரும் போதுதான் நாங்க வந்ததோட பணி நிறைவேறுது, புரியுதா அப்படின்னு சொல்லி சாவித்திரில சொல்றார். இதெல்லாம் நீங்க உணர்ந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள நித்தியத்தின் ஆனந்த உணர்ந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள அமரத்துவத்தை நீங்க உணர்ந்தீங்கன்னா, அப்பதான் எங்களோட பணி நிறைவேறுது. நாங்க அதெல்லாம் கேட்கவே இல்லையே உங்ககிட்ட. நாங்க அமரத்துவத்தை கேட்டோமா, நித்தியத்தை கேட்டோமா? நாங்க கேட்டதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தானே. அப்படிதான் நம்ம ரொம்ப நாள காலத்தை ஓட்டிட்டோம். பட் பெரிய விஷயங்களை அவங்க கொடுக்க தயாரா இருக்காங்க, நம்ம வாங்கறதுக்கு ரெடியா இருக்கணும். Lean for thy soul support on heaven strength. எனக்கு யார் இருக்கா? நிறைய அதுலேயும் கொஞ்சம் வயசாக வயசாக படுத்துட்டா யார் பார்ப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் படுப்பீங்கன்னு நினைக்கிறோம்? நமக்கு அந்த நினைப்பே வரக்கூடாது. நம்மளை யார் பார்ப்பாங்க, யார் பார்ப்பாங்க? நம்மளை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் பார்க்காம நம்ம இத்தனை வயசு எப்படி வாழ்ந்தோம், எப்படி வளர்ந்தோம்? கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் படி அளப்பவன் இறைவன். நமக்கு அளக்க மாட்டார், நம்மளை பார்க்க மாட்டார். இதுக்கெல்லாம் நாளைக்கு நம்மளை பார்க்காது. அப்படி அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை நம்ம நிறைய பரப்புறோம். யாரும் பார்க்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக இறைவன் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருந்தார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார், இன்னும் பாதுகாப்பார். அப்போ lean for thy soul support on heaven strength, சொர்க்கத்தின் வலிமையை சார்ந்திரு. யாரு பாப்பா, யாரு பாப்பா? இறைவன் என கூட இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. டர்ன் டுவர்ட்ஸ் ஹை ட்ரூத், பேருண்மையை நோக்கி திரும்பு. Aspire to love and peace, அன்பாக இரு, அமைதியாக சாந்தியா இரு. அதுக்கெல்லாம் ஆர்வம் இரு, அதுதான் வேணும். ஒரு ரொம்ப அழகா அழகா பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருப்பாரு. இதை நம்ம எழுதி வச்சுக்கணும். டர்ன் டுவர்ட்ஸ் ஹை ட்ரூத், சும்மா சும்மா சாதாரண விஷயங்கள்ல மனசு அலைய விடக்கூடாது. பேருண்மையை நோக்கி திரும்பு. இறைவன் இருக்கார், இறைவன். இப்போ இந்த சிம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சிம்பிள் வந்து எதை குறிப்பது? ஒரு பெரிய உலகத்துக்கு முழுக்க குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள். இப்போ நம்ம அதை வந்து ஒரு லெவலில் நம்ம வந்து 150th birthday, Krishna Jayanthi, India அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வச்சு நம்ம இது பண்ணுறோம். அது நம்மளுடைய அறிவுக்கு உட்பட்ட விஷயத்தில் நமக்கு வந்து இந்த 3 நாளோட சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த சிறப்பு வந்து எட்டர்னலான உள்ள க்ளோரி. அது அந்த சிம்பிள் வந்து எட்டர்னல் க்ளோரி. எந்த காலத்திலும் அது வந்து மனித இனத்தை, உலகத்தை இறைமையை நோக்கி உலகம் அந்த ஆர்வமுற வேண்டும். அசெண்டிங், டிவைன் டிசெண்டிங், பேரிறைவன் இறங்குகிறார். இது வந்து உலகத்துக்கு பொதுவானது, இது இந்தியாவுக்கு மட்டுமானதல்ல. ஒரு கிருஷ்ண எந்த ஒரு அவதாரத்துக்கும் இது வந்து உலகத்துக்கு பொதுவான இறைவனுடைய நியதி என்று தான் பகவான் அந்த சிம்பிளை குறிப்பிட்டார். அப்போ வந்து எதையுமே நம்ம எட்டர்னலாக ஒரு வைடண்டாக ஒரு பார்வையில் நம்ம போகணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், நமக்கு முதல்ல தெரியாது, படிப்படியாக தான் போவோம். படிப்படியாக போனாலும் அடுத்த லெவல் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்சதே லாஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடாது. இப்போ என்ன, எல்லாம் நிறைய படித்தாங்க, ஐடி வேலைக்கு போனாங்க, இப்போ லே ஆஃப், எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது, நிறைய பேர் வேலையை விட்டு எடுக்கிறாங்க. என்ன காரணம்னா ஏஐ வந்துருச்சு, அதனால் வேலைக்கு ஆள் குறைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஏஐ வந்துட்டு ஏஐ வந்துட்டுன்னு அதை பெருசாக எல்லாரும் சொல்கிறாங்க. ஏஐ வருவதற்கு முன்பாகவே எஸ்ஐ வந்து விட்டது. எஸ்ஐ பகவான் நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அது என்ன எஸ்ஐன்னு கேட்குறீங்களா? கேளுங்க. ஏஐ தானே நமக்கு தெரியும், பிரபலமாக போயிட்டுருக்கு. நம்ம ஒரு ஐடியே படிக்கலை, ஏஐலாம் நம்ம இனி எப்படி படிச்சு அப்படின்னு யோசிப்போம். பட் பகவான் எஸ்ஐயை அப்பவே கொடுத்தாரு, சூப்பர் இன்டெலிஜென்ஸ். இப்போ இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நம்ம இன்புட் பண்ணி கொடுக்கறது, அது வந்து சூப்பர் இன்டெலிஜென்ஸ், சுப்ரீம் ட்ரூத் கான்சியஸ்னஸோட இன்டெலிஜென்ஸ். அந்த super intelligence, it knows everything, it is harmonious, it is victorious. அவ்வளோ ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் நமக்கு பகவான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. அந்த அதிமன பொன்னொழியை கொண்டு வந்தவர் இவர். ஸோ சூப்பர் இன்டெலிஜென்ஸ் வேணுமா எனக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேணுமா? நீங்கள் எப்படி உலகம் தான் முடிவு பண்ணணும். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சே, நமக்கு இனிமே வேலை போயிடுமே நினைக்காதீங்க. சூப்பர் இன்டெலிஜென்ஸ் நமக்கு வரப்போகுது. வரும்போது நம்ம அனைவருக்கும் உன்னதமான எதிர்காலமும் வரும். ஸோ அதனால் அன்பர்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகத்துவத்தை இவர் கொண்டு வந்தவர். இந்த மகத்துவத்தை நம்ம ரியலைஸ் பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ரியலைஸ் பண்ணணும். My mind is a torch, அவர் பகவான் கூறிய வார்த்தைகள் சாவித்திரியில். ஒரு சில வரிகளை சொல்கிறேன். அவருடைய வரிகளை தவிர வேற எதை கொண்டும் அவரை நாம் பேச முடியாது, பேசக்கூடாது. அவருடைய வரிகள் மட்டுமே அவரை பற்றி சொல்ல முடியும். My mind is a torch lit from the eternal sun, my life a breath drawn by the immortal gust, my mortal body is the eternal's house. இதை வந்து தினமே சொல்லிட்டு வாங்க. ஒவ்வொரு நேரமும் சாவித்திரியில் வர வரிகள் நீங்கள் சொல்லுங்க. My mind is a torch lit from the என்னுடைய மனமானது நித்தியமான இறை கதிரவனிலிருந்து ஒளியூட்டப்பட்டிருக்கிறது. என் மனசு, என் மனம் சும்மா இன்னைக்கு என்னவோ டிப்ரெஷன், ஏன் டிப்ரெஷன்? இருளடைஞ்சு கிடக்க, அதனால டிப்ரெஷன் வருது. மனம் வந்து நித்தியமான இறைக்கதிரினால் ஒளியூட்டப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டே வாங்க. உங்கள் மனதில் ஒளி பொருந்திய எண்ணங்கள், டைமண்ட் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த தாட்ஸ் வர ஆரம்பிக்கும் போது எல்லாமே சந்தோஷமாக தெரியும். யாரையும் எதையும் நமக்கு வந்து குறைச்சி பார்க்க தெரியாது. நம்முடைய மனம் வந்து இயல்பாக அப்படி எடுத்து கொடுக்கறத விட்டுரும். இது தப்பு அது தப்புன்னு எடுத்து கொடுக்கறத விட்டுரும். ரொம்ப ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு விட்டுரும். ஸோ அந்தமாரி my life a breath drawn by the immortal gust. நம்ம வந்து நம்ம டெய்லி பார்த்து பார்த்து சாப்பிட்டு உடம்பை பேணி எக்ஸசைஸ் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறோம். இல்லை, நம்முடைய உயிர் வாழ்வுக்கான மூச்சு அவரிடமிருந்து ஒவ்வொரு நாளும் பெறப்படுகிறது. ஒவ்வொரு க்ஷணமும் அவரிடமிருந்து பெறப்படுகிறது. இதை உணரும் போது அவர் நம்முடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை ஆகிறது. My mortal body is the eternal's house. நம்முடைய இந்த மானுட உடல் அவருடைய திரு இல்லம். ஒவ்வொரு நாளும் இது அவருடைய இல்லம் என்பதை நினைக்கும் போதே நமக்குள்ள பெரிய மாற்றம் ஏற்படும். தங்களுடைய ஒளியை அவர்கள் அவர் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த விஷயங்களெல்லாம் அவர் கற்றுக் கொடுத்தாரு. அவர் சொல்றாரு, அவதார புருஷர்கள் எல்லாருமே வந்தது இது மாதிரி உலகத்து மக்களை அறியாமையில் இருந்து மீட்டெடுக்க தான் வந்தாங்க. எத்தனையோ ஞானிகளும் ரிஷிகளும் இந்த உலக நம்முடைய பாரதத்திலேயே நிறைய பேர் எல்லாரும் உயர்நிலைகளை எட்டினார்கள். தனிப்பட்ட முக்தியை நாடியும் போனாங்க. தனிப்பட்ட முக்தியை நாடாம உலகத்துக்கு வேணும்னு கேட்டவங்களும் இருக்காங்க. அப்படி உலகத்துக்கு இதை கொண்டு கொடுக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பாடுபட்டவர்கள் பகவானும் ஸ்ரீ அரவிந்தரும் அல்லையே. அப்போ இந்த அவதார புருஷர்கள் நம்மை அறியாமையிலிருந்து மீட்டெடுக்கிறார்கள். அவர்களுடைய பேரன்பானது மானுட வாழ்வின் பாதையை சொர்க்கத்தை நோக்கிய பாதையாக மாற்றுகிறது. நம்ம சாதாரண ஒரு வாழ்க்கையில இருந்தோம், நம்மளை ஒரு தெய்வீக பாதையில் அவங்க வழி நடத்துறாங்க. தங்களுடைய ஒளியை வழங்கி அறியாமை இருளின் கணக்கை தீர்க்க முன் வருகிறார்கள். கணக்கை தீர்க்கிறாங்கிறதுல இதுல சாவித்திரியில் வரும் வார்த்தை. நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் கட்ட முடியல, வட்டி ஏறிட்டே போகுது. அப்போது கடனை யாரோ ஒரு பெரிய மனுஷன் நம்ம உனக்கு என்ன கடன், கடன் பிரச்சனையா, நீ கவலைப்படாத, எல்லா கடனையும் நான் செட்டில் பண்ணிடுறேன், நீ ஃப்ரீயாக இரு அப்படின்னு செட்டில் பண்ணால் எப்படி இருக்கும்? அது மாதிரி நம்ம அறியாமையினால் நிறைய கடன் பட்டுட்டோம். இறைமைக்கு இந்த கடனை எல்லாம் அவர்கள் ஒளியை வழங்கி அந்த கணக்கை தீர்க்க முன் வருகிறார்கள். அவர்கள் பெற்ற ஒளியை நமக்காக கொடுத்து நம்மளுடைய பேலன்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணுறாங்க. இப்படி செட்டில் பண்ணும்போது நான் பொழுதுனைக்கு நகை வச்சேன் மீட்க முடியலையே அப்படின்னு நம்ம கவலைப்படுவோம். பெரிய நிலைகளையெல்லாம் அவங்க கொடுக்க வராங்கங்கிறத தெரிஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியாக அமைதியாக உட்காந்து பாருங்க. எத்தனையோ நமக்கு தெரியாத கணக்குகள்லாம் செட்டில் ஆகும், நிறைய செட்டில் ஆகும். ஆனால் வாழ்க்கை அனுபவம் தான். அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். யார் யார் எந்தெந்த லெவலில் நின்று கேட்குறோமோ அந்தந்த லெவலில் இருந்து அதற்கும் தாண்டிய ஒரு லெவலில் இருந்து அவங்க அருள் புரியுறாங்க. நம்மால் நம்ம பட்ட கடனை நம்மளால் தீர்க்க முடியாது, அவர்கள் அருள் புரிந்தால் மட்டும்தான் தீர்க்க முடியும். நம்ம என்ன சொல்வோம், நம்ம கஷ்டப்பட்டா என்ன பாவம் செஞ்சனோ, என்ன கர்ம வினையோ. இங்கே பாவம் என்பது எதுவும் இல்லை. இறைவனை அறியாதது தான் பாவம், உணராதது தான் பாவம். இறைவன் நமக்குள்ளே இருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்காரு. இதை அறியலை, அதுதான் பாவம். இதை உணரல, அதுதான் பாவம். நம்ம அந்த பாவம் இந்த உணர்ந்துட்டா ஒரு பொருள்னா கூட இதில் இறைத்தன்மை இருக்கிறதுன்னு சொன்னால் அதை பத்திரமா தானே வைப்போம், நம்ம அதை மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ ஒரு மனிதர்களை ஹர்ட் பண்ண மாட்டோம்.
யாரையுமே நீ பெருசு நான் பெருசுன்னு பேச மாட்டோம். அப்போ அதெல்லாம் அந்த பணிவு அந்த அடக்கம்லாம் நமக்கு வந்துருச்சுனாலே நம்முடைய அறியாமை குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது எப்போ குறையும்? அவங்க ஞானத்தை கொடுத்தா நம்முடைய அறியாமை கணக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ இப்போ வந்து one soul's ambition lifted up the race. அப்போ அவர் நினைச்சார், உங்க அத்தனை பேர் கடன் கடன் கணக்கையும் நான் சமாளிக்கிறேன், நான் என்னோட ஒளியை கொடுத்து என்னுடைய யோக சக்தியால் சரி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தை உயர்த்துகிறேன் என்று சொல்கிறார். ஒன் சோல்ஸ் ஆம்பிஷன், ஒரு ஆன்மாவின் அந்த விருப்பமானது இந்த உலகத்தையே உயர்த்த வல்லது. தெய்வீக புருஷர்களின் தவமானது உலகத்தையே காப்பாற்றக்கூடிய சக்தி படைத்தது. இந்த உலகத்தில் வர இருக்கும் நூற்றாண்டுகளுக்கான மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றல் படைத்தவர்கள் அவர்கள். இன்னும் 100 வருஷம் கழிச்சு என்ன மாற்றம் வருதோ அதெல்லாம் முன்னாடி நடந்தது. என்ன ஏஐக்கு முன்னாடி சூப்பர் ஐ வந்துருச்சு வரப்போகுதுன்னு சொல்லிட்டார் அவர். அது மாதிரி மாற்றங்களை கொண்டு வருபவர்கள் அன்னை. நமக்கு வேண்டியதெல்லாம் ஆர்வம் தான். நம்முடைய ஆர்வம் தான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளுக்கான பாக்கியங்களுக்கான சாசன பத்திரம். எங்க நீ வந்து இப்ப ஒரு வேலைக்கு போனேன்னா சர்டிபிகேட் வச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. இந்த சொத்து எனக்குள்ளதுன்னா பத்திரம் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குறாங்க. பத்திரம் இல்லாம இந்த வீடு எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியுமா? சொந்தம்னா உன் பத்திரத்தை கொண்டு வந்து காமி. அப்ப நமக்கான சாசன பத்திரம் எதுனா ஆர்வம். எனக்கு வேணும், எனக்கு இறைவனை நான் உணரணும் அப்படின்னு நீங்க ஆர்வம் வச்சுட்டீங்கன்னா, அந்த ஆர்வம் இருக்குங்கிறது தெரிஞ்சனா அவ்வளவும் நமக்கு தானே கிடைக்க ஆரம்பிக்கிறது. அப்போ பகவான் நிறைவேற்ற திருவுள்ளம் கொள்கிறார். தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார்னு சொன்னாங்க. இங்க வந்து பகவான் சொல்றாரு, நீ தட்டக்கூட வேண்டாம், இது உன்னோட வீடு. Open God's door, enter into his trance. இறைவனுடைய இறை மாளிகை கதவுகளை திற, அவரோடு அந்த தவத்தில் ஆழ்ந்திருன்னு சொல்றார். அந்த அளவுக்கு அந்த பரிணாமத்தை முன்னேற்றி கொண்டு வருகிறார்கள். மிந்தி தட்டுனா கேட்டாதான் கிடைக்கும், தட்டணும் தேடணும்னு. இப்ப தட்டவும் வேண்டாம் தேடவும் வேண்டாம், வீட்டில் கொண்டு வந்து எப்படி ஸ்விக்கி சொமேட்டோன்னு யாரும் சமைக்கிறாங்க, ஆர்டர் பண்ணால் வீட்டில் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிற மாதிரி இறைமையும் நம்மை தேடி வருகிறது, கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஆர்வம் வேணும். எனக்கு அது வேணும்னு நம்ம நினைக்கணும். உயர்ந்த நிலைகள் வேணும்னு நம்ம நினைச்சா கண்டிப்பாக கிடைக்கும். உயர்ந்த நிலை எதுக்குங்க? நமக்கு தெரியல, உயர்ந்த நிலையோட உண்மை என்னன்னு தெரியல. நமக்கு தேவை இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இன்னைக்கு இந்த நாள் கடந்தா போதும், இன்னைக்கு உடம்பு நல்லா இருந்தா போதும், இந்த நாளைக்கு வரைக்கும் இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருந்தா போதும். அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அப்புறம் என்ன திருப்பி கேட்பீங்களா, இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டென்ஷன்? அப்படி இல்லை, எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கடமை முடிஞ்சு போச்சு. கடமை முடிஞ்சுதான் என்ன? முடியாது. நம்ம பிறவி கடமை என்பது இறைமையை உணர்வதில் தான் நிறைவு பெறுகிறது. அது நிறைவு பெறக்கூடிய விஷயம் அல்ல, எண்ட் வேர் அடுத்தடுத்த பிறவிகளுக்கும் தொடரக்கூடிய விஷயம். ஒவ்வொரு சனத்திலும் அந்த இறை உணர்வை விட்டு விலகாதிருக்க வேண்டும். இருக்க முடியுமானா இருக்க முடியும். இப்ப நீங்க எல்லாரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
ஸ்பீச் கேட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு இடையில உங்களோட ஒவ்வொரு சனம் ஏதாவது வேற இடத்துக்கு தாட் போச்சா? போச்சா போகலையா? போச்சு இல்லை, கொஞ்சமாவது ஒரு செகண்ட் போக தானே செஞ்சது. போயிட்டு வரும் திருப்பி இங்கே நான் ஒருத்தி இங்கே மைக் வச்சு கொடுத்து பேச வச்சிருக்கல, அதனால் கண்டிப்பாக உள்ள கை போகும். அது வந்து ஆனால் போச்சா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் வீட்டில் 1008 வேலை பார்க்கும்போது இறை நினைவுக்கு அப்படி அப்படியே ஓட வேணும். இந்த நினைவு உள்ளே போகிறதுக்கு திருப்ப பழக்குங்க. அது நம்மளுடைய பயிற்சி தான். எல்லா நேரம் இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு இப்போ தான் வந்து உட்கார்ந்தேன். இவ்வளோ நேரம் வேலை பார்க்கும்போதே இறைவன் நினச்சிடலாம். எல்லாமே அதற்கான பாதை தான். இதுக்கு தனியாக ஒரு நேரம் கிடையாது. தனியாக இருக்கிற நேரம் இன்னும் கொஞ்சம் special. Static meditation, dynamic meditation mother சொல்கிறாங்க. ஸ்டாட்டிக் மெடிடேஷன் இங்கே வந்து உட்காந்து அமைதியாக உட்காந்து பண்ணுறீங்களா நிச்சலனா, இது ஸ்டாட்டிக் மெடிடேஷன். டைனமிக் மெடிடேஷன் தான் ஒவ்வொரு சனம் நடமாடும் போது ஓடும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா நாள் பூரா அந்த டைனமிக் தான் மதர் வச்சுருப்பாங்க. காலையிலேருந்து ராத்திரி வரை ஓடிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். நானே நினைப்பேன், எனக்கு ஓய்வே கொடுக்க மாட்டேங்கிங்களா. அப்போ தான் பகவான் சொல்கிற வரி ஞாபகம் வரும், பூரண யோக சாதகனுக்கு ஓய்வு என்பது கிடையாது. ஓய்வு எடுக்கக்கூடாது. நம்ம வந்து இப்போ காலையில் எழுந்திருச்சா Chromepet சென்டருக்கு வரணும்னா நம்முடைய என்னென்ன பணிகள் உண்டோ இல்லத்திலையும் செய்யணும், நம்முடைய உள்ளத்திலும் செய்யணும், அன்பர்களுக்கு செய்யணும். இன்னைக்கு யார் யார் ப்ரேயருக்கு சொல்லி எல்லாமே செய்யணும் தான். ஏன்னா பூரண யோக சாதகன் எல்லாத்துக்கும் டைம் இருக்கும் அவனுக்கு. எல்லாமே இன்வெர்டாக தான் பண்ணுறோம். இங்கே புறச்சடங்குகள் நமக்கு நிறைய வலியுறுத்துவோம். உள்ளுக்குள்ளே இப்போ பேச்சு கேட்டுகிட்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ளே நினச்சிங்க இல்லையா, அது மாதிரி வேற ஏதோ நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி வேலை செய்யும்போது உள்ளுக்குள்ளே ஒரு நிமிஷம் இறைவன் தான் நம்ம எல்லாம் அவர் பார்த்துக்கிறார், அவர் பார்த்துக்கிறார். அந்த இறைமையை நோக்கி வழி நடத்தினவங்க தான் பகவானும் அன்னையும். இப்போ சுதந்திர நாள் அப்படிங்கிறத இன்னைக்கு சுதந்திர தினம் நமக்கு எல்லாரும் கொடி கொடுத்து இதை பண்ண வச்சுட்டாங்க. இதை வந்து இப்போ இதை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி குமார் சார் என்கிட்ட கேட்ட சொன்னார். சுதந்திர தினத்தை பற்றி சொல்லுங்க. நான் சொன்ன சுதந்திர தினத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். பகவான் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இப்போ பகவான் பர்த்டேனா எல்லா தியான மையத்துலேயும் யாரையாவது ஒரு ஸ்பீக்கரை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அவங்க பேசும்போது டைம் அவுட் பார்த்துட்டு சொல்லுங்க. அவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க, பகவான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இத்தனாவது வருடம் இந்த இடத்தில் பிறந்தார். அப்புறமா அவர் 7 வயசுக்கு அப்புறம் அவங்க அப்பா லண்டனுக்கு அனுப்புனாங்க. அவர் உடனே அப்பா கதை, அம்மா கதை, அவங்க அப்பா வந்து அப்படிலாம் விரும்பினார், இது மாதிரி நிறைய. அதுக்கப்புறம் அங்கேருந்து படிச்சுட்டு வந்தார், பரோடாவில் ஒர்க் பண்ணார், சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார், அலிப்பூர் சிறைவாசம், இதையே தான் பேசுகிறாங்க பொதுவாக. நான் என்ன சொல்கிறேன், அவர் எதிர்காலத்தை சொன்னார். ஏன் நம்ம அவரோட நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதீர்கள், பழைய கதையே பேசாதீங்க. ஸோ அவரோட பர்த்டே நம்ம கொண்டாடுறோம், பட் அவங்களாம் இம்மார்டல். அவங்களுக்கு டேட்டு பிறந்த டேட்டு, இந்த மாதிரி அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்ம கொண்டு வர முடியாது. அவங்களாம் அனந்தமானவர்கள். அப்போது நம்மளையும் அனந்தமானவர்கள்னு சொன்னாங்க அவங்க. நீங்களும் அதான், நீங்களும் இன்ஃபினிட் தான், வாஸ்ட் தான், எட்டர்னல் தான். அப்போது நம்ம வந்து அவர்களை அந்த மாதிரி அனந்தமாக பார்க்கணும். எப்பவும் அவர் பிறந்தார், அவர் சுதந்திர போகிற, அவரை வந்து அவர் பெரிய உன்னதமான விஷயங்களை சொன்னார். நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கோம், ஆனால் ஜெயிலில் இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். அவர் அலிப்பூரில் இருந்தார் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா? அலிப்பூரில் இருந்தார், அவர் இறைவனோட ஆனந்தமாக இருந்தார். அவர் பண்ணது எங்கே இருக்குது, நம்ம பண்ணுறது எங்கே இருக்குது? நம்ம ஏன் பழைய கதையை பேசுகிறோம்? பழைய கதையை பேசுவதனால் நமக்கு எந்த முன்னேற்றமும் வரப்போவதில்லை. பழைய கதை தெரிந்த வரலாறு படிக்க வேண்டிதான். வரலாறே முழுக்க பாடமாக வைக்கலையே, சயின்ஸு மேத்ஸு எல்லா பாடமும் வச்சுருக்காங்கல்ல. வரலாறு வந்து தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அதில் தீவிரவாதியாக இருந்தார் பகவான். அதே தீவிரம் யோகப்பாதையிலும் அவருக்கு இருந்தது. நம்ம யோகத்தில் தீவிரவாதி ஆகலாம்ல, நம்ம வீட்டில் தீவிரவாதியாக இருப்போம். என்கிட்ட பேசிட்டியா நான் விடுவேனா உன்னைய அப்படின்னு. ஏன் யோக பாதையில் ரொம்ப மிதவாதியா, நீங்களாம் போங்க, நாங்கள் இந்த பாதையில் மெதுவாக வந்துக்கிடுவோம், நீங்களாம் தவம் பண்ணுறீங்களா பண்ணுங்க. யோக பாதையில் தீவிரவாதியாக ஆகுங்க, அதில் தீவிரமாக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தீவிரம் இதோட இருந்தவர் வந்து அந்த உணர்வில் இருந்தவர். அவர் வந்து எப்போ அவரை ஒன்றும் செய்ய முடியாமல் ஒரு இடத்துக்குள்ளே இருந்தால் அவர் வந்து டிப்ரெஷன் தானே ஆயிருக்கணும். அவருக்கு இன்னும் அகக்கதவுகள் திறந்தன. இப்போ வந்து அந்த மாற்றத்தை நம்ம பார்க்கணும். நம்மளும் எவ்வளவு ப்ரெஷருக்குள்ளே இருந்தாலும், எவ்வளவு டிப்ரெஷனுக்குள்ளே இருந்தாலும் நமக்குள்ளும் அக ஆனந்தம் மலர முடியும். மலர்வதற்கு அவர்கள் துணை இருக்கிறார்கள். நம்ம வந்து இந்த அதே மாதிரி மதரோட பழைய வரலாறு, மதர் வந்து இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க நம்ம சொல்லுவோம். முதல்ல இதில் வந்து தியான மையத்திலையும் இன்னும் ஒரு வளர்ச்சிக்காக ஒன்று செய்யணும். புதிதாக வருகிறவர்களுக்கு இந்த கதை இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து 10 வருஷம் ஆச்சா, உங்களுக்கு இன்னும் ஒரு தடவை கேட்டுட்டிங்களா, இனிமே வந்து ஃப்யூச்சருக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதை மட்டும் சொல்லணும். இப்போ வந்து எல்லாரையும் ஒன்றா வச்சு பாடம் எடுக்கும்போது திருப்பியும் இவங்களுக்கு எல்கேஜி பாடத்தையே எடுத்துகிட்டு இருந்தால் அப்புறம் இவங்க எப்படி மேலே வருவாங்க? ஸோ அந்த மாற்றத்தை நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். யாருக்கு ஆர்வம் இருக்கிறதோ அவர்களுக்கு பெரிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். அப்போ வந்து அவங்க வந்து இங்கே வந்துட்டு திரும்பி திரும்பி அதையே சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவர்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து மதர் இப்போ காமாட்சி அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, பகவான் பெரிய யோகத்தை பண்ணுறது சொன்னார், மதர் வந்து அதை எல்லாருக்கும் கொண்டு சேர்த்தாங்க. இங்கே மதர் மாதிரி இருக்காங்க அம்மா. எல்லாருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு விதமாக அவர்களுடைய ஆன்ம பரிபக்குவம் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் செட் ஆகாது. அதனால தான் இங்கே வந்து இப்போ மற்ற இதில் சில பயிற்சிகள் செய்வோம், செல்ஃப் அனாலிசிஸ், அகத்தாய்வு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து அகத்தாய்வுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளே ஆய்வு பண்ணும்போது நம்ம சில நேரத்தில் அதெல்லாம் நியாயப்படுத்திட்டு போயிடுவோம் நம்மளோட இது. அதையும் பாரபட்சம் இல்லாமல் பண்ணுனா கூட நமக்கு பண்ண தெரியாது, நம்முடைய திறன் அவ்வளோதான், நம்மளுடைய ஹியூமன் லிமிட்ஸ் இருக்குது. அதனால் இங்கே வந்து சரண்டர் தான். இங்கே உள்ள எந்த யூனிவர்சிட்டியில் சேர்ந்தோமோ அங்கே உள்ள சிலபஸ் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இதில் ஒரு சிலபஸ் இன்னொரு சிலபஸ் ரெண்டு காலில் வச்சிங்கன்னா உங்களால் படிக்க முடியாது. ஸோ அப்போ இந்த சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சிலபஸில் நம்ம வந்து எனக்கு தெரியல, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, எனக்கு என்ன அனலைஸ் பண்ணவும் தெரியல, நீங்கள் பண்ணுங்கள். Surrender, total surrender, grand surrender, deep சரண்டர்னு அவங்கக்கிட்ட சரணாகதி பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இதுக்கு இந்த காரணம், அவங்க இப்படி இருக்கணும், இது நம்ம அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த குழப்பத்தை கொண்டு போனீங்கன்னு வைங்க, இந்த குழப்பத்துல இருந்து ஒரு நாள் நீங்கள் மீண்டே வர முடியாது. மேலேருந்து இதை வந்து 3 விதமாக பகவான் சொல்கிறார். இந்த பூரண யோகத்தை என்று சொல்லும்போது முதல்ல தன்னை கடந்து வருதல். தன்னை கடந்து வந்து, அப்போ தன்னை கடந்து வர்றதுக்கு எவ்வளவு குழப்பம் இருக்கும் நமக்கு. நம்மளுடைய சாதாரண நம்முடைய இருக்கிற நிலையிலிருந்து நம்மளை கடந்து வருவதற்கு நிறைய பிரயத்தனம் இருக்குது. அதுக்கும் சரணாகதியும் சமர்ப்பணம் தான். கடந்து வந்த பிறகு என்ன செய்யணும்னா, அடுத்தது ரெண்டாவது செகண்ட் ஸ்டேஜ் சொல்கிறாரு, receiving the divine powers. Divine powers எல்லாம் ரிசீவ் பண்ணுங்க. நம்ம வந்து என்ன செய்கிறோம், வந்து உட்கார்ந்துட்டு போகிறோம், நம்ம பிரார்த்தனையை சொல்லியாச்சு, மதர்கிட்ட விட்டுட்டேன்னு சொல்கிறோம். மதர்கிட்ட விட்டீங்க, அப்புறம் விட்டுட்டு பிரச்சனை திருப்பியும் நினைக்கக்கூடாது. ஓகே, அதுவும் கொஞ்ச நாள்ல மதர்கிட்ட விட்டுட்டாங்க, மனசு அமைதியாயிட்டு. ஓகே, மதர் என்ன கொடுக்குறாங்கங்கிறத நம்ம ரிசீவ் பண்ணணும். அவங்களோட ஒளி ஆனந்தம் எல்லாம் கொடுக்கும்போது அதை ரிசீவ் பண்ணுறதும் நம்ம அமைதியில் தான் ரிசீவ் பண்ண முடியும். அமைதியில் தான் நம்ம டோட்டலாக சரண்டர் பண்ண முடியும். அமைதியில் தான் ரிசீவ் பண்ணவும் முடியும். இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ரிசீவிங். தேர்ட் ஸ்டேஜ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமைதியாக இருந்து தன்னைத்தானே கடந்து வந்து இறை ஆற்றல்களை உள்வாங்கி அதுக்கப்புறம் ஒவ்வொருவரும் ஒளி பொருந்திய மையமாக திகழ வேண்டும். ஒவ்வொருத்தரும் அது மாதிரி மையமாக ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. லிவிங் சென்டராக மாறணும். அப்போ வரும்போது இது ஒரு மையம். இங்கு இந்த புதிய சிருஷ்டி தியான மையம் இன்று இங்கே வந்திருக்கும் 100 மையங்களை இன்னும் ஒளிபெறச் செய்துள்ளது. இங்கே 100 பேர் வந்திருக்கோன்னா 100 பேருடைய மையங்களும் இன்று இன்னும் மேலும் புத்துணர்வு ஊட்டப்பட்டு புத்தொளி ஊட்டப்பட்டு இன்னும் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிற நிலை வரணும். இங்கே வருகின்ற ஒவ்வொருவரும் நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே அந்த அகக்கோவில் எழுப்பி ரொம்ப நல்ல ஒரு இதாக இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பகவானும் அன்னை நமக்கு வந்து பெரும் கருணையோடு நம்மை தயார்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு நிமிஷமும் அவர்களுடைய அந்த அருளினால் தான் நம்ம இது பண்ணுவோம். நிறைய பேர் வந்து இப்போ சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ பெரிய விஷயங்களை கேட்கும்போது இப்போ சாவித்திரி, லைட் டிவைன் அதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்தீங்கன்னா இது நடந்துடும், மிரக்கல் நடந்துடும், மிரக்கல் நடந்தால் இதே தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? இல்லை என்னோட கதைகள், நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், மதர்கிட்ட வந்த உடனே சரியாச்சு.
எல்லாமே சரியாகும், எல்லாமே கொடுக்கக்கூடியவங்க அவங்கன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு தனித்தனியாக எக்ஸாம்பிள் எல்லாம் வேண்டாம், எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கட்டமாக உயர்ந்துட்டே வரோம். உயர்ந்துட்டே வரும்போது ஒவ்வொரு நேரத்திலும் நம்ம நம்முடைய மையத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரும்போது அடுத்ததாக நம்மை அடுத்த கட்ட நிலைக்கு அன்னை உயர்த்துகிறார்கள். இதில் 3 ஸ்டேஜ் சொன்னேன். இந்த 3 ஸ்டேஜும் சைமல்டேனியஸாக பண்ணணும். தினமுமே நேற்று இருந்த நம்மளை விட இன்றைக்கி நம்ம பெட்டராக இருக்கணும். ரொம்ப என்னோட கண்ட்ரோலே இருக்காது. என் கோபம் வந்தான்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகும்.